வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். திரைப்பட தயாரிப்பின் முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது உரிய நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு என்று மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். அரசு புறம்போக்கு நிலத்தில் ஐந்தாண்டுகளுக்கு மேல் குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுவதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். முதலில் வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்த செய்திகள். திரைப்பட தயாரிப்பின் முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று மும்பையில் வேவ்ஸ் உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
वेव्स ये सिर्फ एक्रोनिम नहीं है।
வேவ்ஸ் இது ஒரு சுருக்கப் பெயர் மட்டுமல்ல, இது உள்ளபடியே ஒரு அலைதான். கலாச்சாரத்தின் படைப்புத் திறனின் அனைத்துலக இணைப்பிற்கு வேவ்ஸ் எப்படிப்பட்ட ஒரு உலகளாவிய தளம் என்றால், இதிலே அனைத்து கலைஞர்களும் இளைஞர்களும் ஒரு புதிய கருத்தோடு படைப்புலகத்தோடு இணைவார்கள்.
भारत की क्रिएटिव इकोनॉमी।
பாரதத்தின் படைப்பு திறன் மிக்க பொருளாதாரம் இனி வரும் ஆண்டுகளிலே மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் தன்னுடைய பங்களிப்பை அதிகரிக்க முடியும். இன்று பாரதம் திரைப்பட தயாரிப்பு, டிஜிட்டல் உள்ளீடுகள், கேமிங், ஃபேஷன் மற்றும் இசையினுடைய உலகளாவிய மையமாக ஆகி வருகிறது.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த், எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கான திறன் கொண்டவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி என்று கூறினார். இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தார். இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்யப்பட்டிருப்பதாக நடிகர் நாசர் செய்தியாளர்களிடம் கூறினார். இன்று தொடங்கிய இந்த மாநாடு வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை நடைபெறவுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் பனிரண்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாகும் என்று நிதி அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் நாற்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாயாகவும், மாநில சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் ஐம்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்து இரண்டு கோடி ரூபாயாகவும் உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது உரிய நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு என்று மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சினையை அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்க்கட்சிகள் பயன்படுத்தி வந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதன் மூலம் நலிவடைந்த பிரிவினரின் மேம்பாடு உறுதி செய்யப்படும் என்றும் திரு சிராக் பாஸ்வான் தெரிவித்தார். பொருளாதார குற்றங்களை தடுப்பதில் அமலாக்கத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். அமலாக்கத்துறையின் நிறுவன தினத்தை முன்னிட்டு இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நிதி முறைகேடுகளால் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்குகளை அமலாக்கத்துறை சிறப்பாக கையாண்டு வருவதாகவும் திரு பங்கஜ் சௌத்ரி கூறினார். நடப்பு பருவத்தில் இதுவரை இருநூற்று ஐம்பத்தாறு லட்சம் மெட்ரிக் டன் கோதுமை கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய உணவுத்துறை செயலர் திரு சஞ்சீவ் சோப்ரா, நடப்பாண்டு இறுதிக்குள் முன்னூற்று பனிரண்டு லட்சம் மெட்ரிக் டன் கோதுமை கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கோதுமை கொள்முதலுக்கான நடைமுறைகளும் எளிதாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் கொள்முதலுக்கான பணம் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு சஞ்சீவ் சோப்ரா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வாக்காளர் பட்டியலை செம்மைப்படுத்துவதற்கான புதிய நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதன்படி வாக்காளர் இறப்பு விவரங்களை குறித்த நேரத்தில் உறுதி செய்வதற்கு ஏதுவாக மின்னணு முறையில் இறப்புச் சான்றிதழ்களை பெறும் நடைமுறை செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் தகவல் சீட்டுகளை எளிதாக பயன்படுத்தும் வகையில் மாற்றங்களை கொண்டு வருவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வாக்குச்சாவடியை வாக்காளர்கள் எளிதாக அறிந்து கொள்வதற்கு இது உதவிடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரசு புறம்போக்கு நிலத்தில் ஐந்தாண்டுகளுக்கு மேல் குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுவதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் இனாம் மணியாச்சி ஊராட்சியில் இன்று நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்து பட்டா பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களில் பொதுவாக இயல்பாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் உணரப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை நான்காம் தேதி அன்று தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மே நான்காம் தேதி அன்று மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே தூத்துக்குடி மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் பொதுமக்கள் அதிக அளவில் நுங்குகளை வாங்கிச் செல்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இரண்டு வார காலமாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இந்த வெயிலின் தாக்கத்தால் உடலில் ஏற்படும் உஷ்ணத்தை தணிப்பதற்காக தென் மாவட்டத்தின் கற்பக விருட்சமாக பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் நுங்கு இந்த தென் மாவட்ட மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த நுங்கை பெரும்பாலான மக்கள் விரும்பி உண்டு வருகின்றனர். மேலும் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஆங்காங்கே பல இடங்களில் நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் சாலையில் செல்பவர்கள் இந்த நீர்மோர் பந்தலை பயன்படுத்தி தங்களது உடல் சூட்டை தணித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
மாவட்டச் செய்திகள். சிவகங்கை மாவட்டம் கொளிஞ்சிப்பட்டி கிராமத்தில் கண்மாய் தூர்வாரும் பணிகளை மாநில அமைச்சர் திரு பெரியகருப்பன் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் கோட்டத்தில் உள்ள அரசு போக்குவரத்துக் கழக பணிமனைகளில் குளிரூட்டப்பட்ட ஓய்வறைகளை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் நேரு இளையோர் மைய அலுவலகத்திற்கான புதிய கட்டிடத்தை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் உள்ள சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பது கிலோ எடைப்பிரிவில் ஜோஷ்னா சாபரும் ஆடவர் நாற்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவில் ஹர்ஷ்வர்தன் ஷாகுவும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர்.
பாங்காக்கில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் எட்டு பதினொன்று, ஆறு பதினொன்று, பதினொன்று ஏழு, பனிரெண்டு பத்து, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் சோய் ஜிவுக்கை வென்றார். செஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் கொனேரி ஹம்பி ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திரைப்பட தயாரிப்பின் முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த மாதம் இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது உரிய நேரத்தில் எடுக்கப்பட்ட சரியான முடிவு என்று மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். அரசு புறம்போக்கு நிலத்தில் ஐந்தாண்டுகளுக்கு மேல் குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுவதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.